ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்புரை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதவனின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யா நாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மிதுனத்திலே சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்களை அது கொடுக்கும் அப்படின்னா, செந்நிற முடியை உடையவன், அதே போல சந்தோஷ சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அது எது வேணாலும் இருக்கலாம், அதிகமாக விரும்புபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல சுருட்டு முடி உள்ளவன், கபட நாடகம் அதிகம் ஆடக்கூடியவனாக இருப்பான். உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே வகை வகையான உணவுகளையும் சாப்பாடு விதங்களையும் நல்ல ருசித்து சாப்பிட வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அதற்கேற்றது போல செயல்படுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல விதவிதமான ஆடைகளை உடுத்த வேண்டும். ஒரு நிமிஷம் உட்காரு. விதவிதமான ஆடைகளை உடுத்த வேண்டும், சிறந்த நகைகளை போட வேண்டும், எதிராளிகளை கவர வேண்டும், தான் எப்படி இருக்கிறோம் என்று அடுத்தவன் நினைக்க வேண்டும் என்று என்று எண்ணி அதற்கேற்ற தனது உடைகளையும் அணிகலன்களையும் நகைகளையும் மாற்றிக்கொண்டு அடிக்கடி மாற்றிக்கொண்டு அதற்கேற்றது போல நடந்து கொள்வார்கள் அப்படி சொல்லலாம். இவரிடம் சண்டையிட வேண்டும் என்று வந்துவிட்டாலே எதிராளி அந்த ஜாதகன் பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு சைலண்ட் ஆயிடுவான். அந்த அளவிற்கு இனிமையாக வார்த்தைகளை பேசக்கூடியவன், எவரையும் மயக்க வைக்கும் திறமை இந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல மூக்கு இந்த ஜாதகனுக்கு அதிக நீளமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பார்ப்பதற்கு அழகான தோற்றத்துடன் இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வான்மிதுன சசிபலன் மின்னார் மகிழும் சுரதன் மகிழ்தூதன் சிவந்த கண்ணன் மயிர் சுருண்டே இருப்பான் தான்மிகு சூதுகள் பெறுவான் அழகன் அசத்தியவான் சாப்பாட்டினில் பிரியன் தகும் புத்திமானாம் பான்மை செறிபட்டு மிக்க பிரியவான் முகத்தில் பறிக்கும் மறுவுளன் பிரிய வாக்கு வாக்குமிகு ரசவான் தேன் நனைய மொழிமடவார் கொண்டாடி புகழ்வார் திடமாய் உன்னதமாக செறிந்திருக்கும் நாசி.
இப்படி மிதுன மிதுனத்திலே சந்திரன் இருந்தால் மேற்கூறிய வகைகளிலே ஜாதகன் இருப்பான் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம், சொல்லலாம், தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.